ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, கடைக்கு போய் மாவு அரைக்க தேவையில்லை. குழந்தைங்க Snacks கேட்டால் வீட்டில் உள்ள பொருளே வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது அதிக அளவு செய்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சு நம்ம வேணுங்கும்போது எடுத்து சாப்பிட்லாம். இப்போ இந்த Snacks ரெசிபியை எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட்டு, நம்ம சேனல் Mrs. Tamil Kitchen first time பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். வறுக்கடலை இருக்கு இல்லையா, அதுதான். நான் இந்த கப்பால் தான் மாவு அளந்துக்க போகிறேன். அதனால் இதே கப்பால் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கிளாஸு மெஷர்மெண்ட் எதுவானாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் சொன்ன அளவுகள் படி சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 கப் பொட்டுக்கடலையை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி வந்து நல்லா காஞ்சி ஈரம் இல்லாத மிக்சியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சிட்டு எடுத்துக்கணும். இது மாதிரி ஒரு ஜன்னி வச்சுட்டு கீழே ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதில் நம்ம அரைச்சிட்டு வந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். இதை நல்லா சலிச்சிடலாம். ஏன்னா வந்து இதில் வந்து கப்பிகள்லாம் இருக்கும், அதனால தான். இப்போ எந்த கப்பால் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு. இது போல் ஏன் நம்ம சேர்த்துட்டு சலிக்கிறோன்னா எல்லா மாவும் ஒரே ஈவனாக ஒன்றா மிக்ஸ் ஆகும், அதனால தான். இப்போ நான் பாதி மாவு கொட்டிட்டு சலிக்கிறேன். பாக்கி உள்ள மாவை திருப்பி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாக்கி உள்ள மாவும் சேர்த்தாச்சு. இதை நல்லா சலிச்சிட்டு குருணையை எடுத்துடலாம். இப்போ இது கூட வந்து சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓமம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது போல் கை வச்சுட்டு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு. இப்போ நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து செய்கிறதுனால இந்த ரெசிபி வந்து நல்ல டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம தேவையான தண்ணி தெளித்து நம்ம முறுக்கு மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப திக்காக பிசையாமல் நம்ம முறுக்கு மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு முறுக்கு உரலில் போட்டு இதை முறுக்கு மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நான் உரல் எடுத்திருக்கேன். இதில் நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். குழந்தைங்க Snacks கேட்டால் வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்ம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட கூட வச்சு சாப்பிட்லாம். இது அதிகளவு செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது புளியறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இப்போ நான் வந்து ஆயிலை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எப்படி புளியறதுன்னு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து கரண்டியில் நான் உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன். இது போல் ஆயில் ஒரு ஸ்பூன் ஒரு 2 சொட்டு விட்டுட்டு இதை நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து ஆயிலில் போடும்போது டக்குன்னு கரண்டியை விட்டு விழும். இப்போ இதில் வந்து நல்லா புழிஞ்சிக்கலாம். பாருங்கள் புளியறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. லாஸ்ட்டாக வரதை இது போல் ஒட்டி விட்டுறலாம். இது வந்து பிளேட்டில் நான் இப்போ புழிஞ்சு காமிக்கிறேன். இதே மாதிரி ஆயில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நம்ம புழிஞ்சிக்கலாம். ஏன் உங்களுக்கு கரண்டியில் புழிஞ்சு காமிச்சேன்னா, பிகினர்ஸாக இருந்தால் ஆயிலில் போடுறதுக்கு பயப்படுவாங்க. அதனால் இது போல் நீட்டமான ஒரு கரண்டியை வச்சுக்கிட்டிங்கனாக்கா போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் இப்போ நான் எப்படி போட்டு காமிக்கிறேன்னு. நான் வந்து தட்டில் புழிஞ்சதை வந்து கையால் எடுத்துக்கிறேன். இது மாதிரி கையால் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் போடுறதுக்கு பயமாக இருக்கும், ஆயில் மேலெல்லாம் தெறிக்கும்னு. அதனால தான் நான் அது போல் புழிஞ்சு காமிச்சேன். இப்போ வந்து உடனே திருப்பி விட்டுறாமல் இந்த பபுள்ஸ்லாம் லைட்டாக அடங்கினதுக்கப்புறம் நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். டக்குன்னு திருப்பி போட்டிங்கன்னா நம்ம முறுக்கு வந்து உடஞ்சிரும். பாருங்கள் இப்போ லைட்டாக பபுள்ஸ்லாம் அடங்கியிருக்கு. இப்போ ரெண்டாவது சைடு திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடையில் செஞ்சதுனால நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போ பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போலவே பாக்கி உள்ள மாவையும் நம்ம முறுக்கு செஞ்சு எடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம உளுந்து மாவில் செஞ்சது மாதிரியே இருக்குது. நம்ம கடைக்கு போய் மாவு அரைக்க தேவையில்ல. வீட்டில் உள்ள பொருளே வச்சு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாக்கி உள்ள மாவையும் இது போல் முறுக்கு புழிஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து விசேஷ நாட்களில் தான் செய்யணுன்ட்டு இல்லை, குழந்தைங்க Snacks கேட்டால் டக்குன்னு செஞ்சிடலாம். இது எண்ணெயும் அதிகம் இழுக்காது. நீங்கள் வந்து இதை ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நல்ல மொறுமொறுப்பாக க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம சேனல் Mrs. Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பொட்டுக்கடலையை வச்சு முறுக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப க்ரன்ச்சியாக சூப்பரான மொறுமொறுப்போடு இருக்கும். நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு முறுக்கை உடச்சி காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.